அபி குட்டி மொட்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களன்னா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு பஸ் ஏறி காலையிலே வந்தாச்சு. அம்மா வந்து அடுப்பில் வந்து செட்டியில் வந்து சாம்பார் வைக்கிறாங்க.
இந்த மாதிரி
தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு.
கொழும்பு கோழி.
இது பாருங்க, புடைக்கிறாங்க துவரம்பருப்பு, கொல்லி துவரம்பருப்பு கொல்லையில் விளைஞ்சுது. இதான் இருமா
ஐயோ.
பாருங்க, இதை போட்டு சாம்பார் தான் வைக்குவாங்க.
அது.
நம்ம சைடெல்லாம் எப்படி செய்வோங்க? நம்மெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். லிஷா, ஜாலியாக இருக்கிறியா? என் வீட்டுக்கு வந்து ஜாலியாக இருக்கா? அது சொல்லலாம்.
சரி.
என்ன சேரி? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து கேஸில் அடுப்பில் வந்து சாதம் வச்சிருக்கிறாங்க. லிவிஷாபினி பாருங்க, ஜாலியாக இருக்கிறாங்க. பசங்கெல்லாம் விளையாடுறாங்க, அவங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க, முறைக்கிறா. இதெல்லாம் வந்து அரிசி, இது தண்ணி பாய்ச்சி கண்ணியில் விளைவிங்கள அரிசி, அதோட இது அரிசி எங்களுக்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க அம்மா. இதெல்லாம் ஊருக்கு வந்து அமைதியாகவே இருக்க மாட்டேன், பார்சல் பண்ணணும். இது வந்து கேவுரு அரிசி, இது வந்து கேவுரு, கேவுரு கொல்லையில் விளைஞ்சது கேவுரு.
ஒரு கிலோ 50 ரூபாய் தானே அங்கே? இது 25 ரூபாயா?
இந்த பாருங்க மாம்பழம், மாம்பழம் பாருங்க, மாம்பழம் யார் யாருக்கு பிடிக்கும் மாம்பழம்.
எங்கள் ஊர்லெல்லாம் வந்து செடியில் அப்படியே சாகாயமாக காய்க்கும் மாம்பழம். ஆமாம், நீ ஒன்றும் சிரிக்காத, ஆய முடியும் போ கப்பறவாயா. ம் ம் இந்த பாருங்க, அம்மா வந்து இதில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்குறாங்க, அழகாக வாங்கி வச்சுருக்கிறாங்க. வீடு வந்து சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மாம்பழம் நாங்கள் வந்திருக்கிறதுக்கோசரம் பழக்க வச்சுருக்கிறதே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறாங்க. சாப்பிட்ணும்.
நம்ம பழக்க வச்சுக்கிறாங்க, நம்ம சாப்பிடலாம். கத்தி எத்தனை
அப்படியே வாங்க வாங்க, அப்படியே நம்ம செடியில் என்னென்ன காய்ச்சிருக்குன்னு போய் பார்ப்போம். ஓகேங்களா? இதோ அம்மா வராங்க. இதான் அவங்க தான் அம்மா. செடியில் என்னென்ன காய்ச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஊருக்கு போகும்போது இதெல்லாம் பறிச்சுட்டு போகணும். ம் எங்கேக்கு
செடி பார்த்துட்டு
இது ஃபுல்லும் நம்ம வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்களோட ஸ்கூட்டி நிற்கிது, வண்டி. இங்கே தான் தண்ணி பிடிப்பாங்க அம்மா. இதோ பாரு,
அத்தம்மா,
இதோ இதெல்லாம் புதினா.
இந்த செடி பிடிக்குவா?
அமைதியாக ஈரம் பிக்கக்கூடாது. இதெல்லாம் புதினா நாற்று விட்டு வச்சிருக்கிறாங்க. இது அது சைடு வந்து குச்சி கிழங்குன்னுவாங்க செடி.
கோழி இஷ்ட
ஊருக்கு போகும்போது பறிச்சுட்டு போனோம். ரோஜா பூ செடி, பப்பாளி பழம் பாருங்க, பப்பாளி செடி அழகா ஒன்றே ஒன்று பழம் வளர்த்துருக்கு, பறிச்சுட்டு போகணும். துளசி செடி. இதை பாருங்க, பச்சை மிளகாய் ஒரே ஒரு செடியில் அழகாக காய்ச்சிருக்கு பச்சை மிளகாய். ஒரு பொறுமை பறிச்சுட்டு போவோம்.
பச்சை மிளகா.
நாகப்பழமெல்லாம் பழுத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஊரில். ஊருக்கு போகும்போது பறிச்சுட்டு போவோம். இதோ பாருங்க இருக்கு செடி. இதெல்லாம் பாருங்க, அம்மா விறகு அடுக்கி வச்சிருக்கிறாங்க, அழகாக இருக்குது. விறகால் தான் சமைப்பாங்க இந்த சைடு அம்மா.
அம்மா பூச்சி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வீடியோ முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் காட்டுறதெல்லாம் ஊருக்கு போகிறதா பறிச்சுட்டு போவோம். பறிக்கிற வீடியோ நான் போட போகிறேன். ஓகேங்களா? நான் 2 டேஸ் கழிச்சு ஊருக்கு கிளம்பிடுவேன். ஓகேங்களா? பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல். பாய்.